மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் தமிழக அரசு சார்பாக நடத்தப்படும் பொங்கல் விழாவானது இந்த ஆண்டு கொடைக்கானல் அழகிய பூம்பாறை கிராமத்தில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழக அரசு சுற்றுலாத்துறை சார்பாக நடத்தப்படும் பொங்கல் விழா பூம்பாறை கிராமத்தில் விமர்சையாக நடைபெற்றது. சுற்றுலாத்துறையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பம், பொய்க்கால் குதிரையாட்டம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு நடனமாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து எமது தினமுல்லை சிறப்பு செய்தியாளர் கூல் சுரேஷ் கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Yeah. Your enjoyable is program. Your enjoyable, your Pongal is festival.
Yes.
Yeah, you enjoyable?
Enjoyable, very enjoyable.
Yeah.
Yes, this is very beautiful.
Yeah.
We like it here. Thank you all so much for inviting us. It's so special, really.
Yeah. Your children's is dances.
Wow, that the dancing is amazing, and this is so beautiful that you have this in your culture.
Yeah. You first time you is coming Kodaikanal.
First time, yes, first time in Kodaikanal.
Yeah.
We stay in Vattakanal, and we come here especially to see the festival.
Okay. Yeah.
Wow, amazing, yes.
Thank you, ma.
India is amazing.
Yeah.
We really like India.
Yeah.
Yeah. <laughs> Thank you, thank you.
Thank you, ma. Thank you, ma.
குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். இங்க சுற்றுலாத்துறை சார்பாக சிறப்பாக பொங்கல் கொண்டாடினாங்க. பொங்கல் கொண்டாடினது மட்டும் இல்லை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் எல்லாம் சிறப்பாக இருந்தது.
சிறப்புமாக இன்று நடைபெற்ற சுற்றுலாத்துறை மூலமாக நடைபெற்ற இந்த பொங்கல் திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அனைத்து பொதுமக்களும் வெளிநாட்டு பயணிகளும் சிறப்பாக இந்த விழாவினை கண்டுகளித்து இந்த விழாவில் பங்கேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்களா, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நம்முடைய தமிழோட பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தை இன்று அவர்கள் கண்டுகளித்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமை என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சுற்றுலாத்துறை மூலம் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கு கொண்டு சிறப்பித்தனர். இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த கொடைக்கானல் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபா ராஜமாணிக்கம், சுற்றுலா வளர்ச்சித்துறை அதிகாரி கோவிந்தராஜ், பூம்பாறை கோயிலின் அறநிலைத்துறை அதிகாரி அண்ணாதுரை, சுற்றுலாத்துறை அதிகாரி சுதா ஆகியோரின் முன்னிலையில் பூம்பாறை கிராமத்தில் ஊர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு பயணிகளும் கலந்து கொண்டு இந்த பொங்கல் விழாவை சிறப்பித்து கொண்டாடினார்கள். தினமுல்லை செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் கூல் சுரேசுடன் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.